வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செமி சில்கில் ஃபுல் சாரிம்மா. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம், அதோட இதுதான் இதுவும். திருப்பி நிறைய பேர் ரிப்பீட்டாக கேட்டனால இன்னொரு பார்சல் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கிறோம். பாருங்கள், எல்லா கலர்ஸுமே நல்ல கலர்ஸு. இன்னையோட இந்த வருஷம் முடியுது. இந்த வருஷம் எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சிச்சு. இதே மாதிரி நாளை முதல் அடுத்த வருடமும் எல்லாத்துக்கும் நல்ல விதமாக அமையணும். நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணுமா நம்ம ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்திங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்மா. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. நீங்கள் வந்து அடுத்து வந்து பொங்கல் பர்ச்சேஸில் இறங்கிடுவீங்க. பொங்கலுக்கு வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து செமி சில்க்கு. நம்ம லாஸ்ட் டைம் இந்த வீடியோ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, நிறையா பீஸ் போச்சு. அது நிறையா பேருக்கு கிடைக்கல, அவங்க திருப்பி ஆர்டர் போட சொன்னாங்க, அதனால திருப்பி போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்டு, செமி சில்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டு எல்லாமே வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ். நானூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துரும்மா. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே super collection, super material wise super material, அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. இது செமி சில்க்குமா, ரொம்ப நல்லா இருக்குமா. அருமையான அருமையான கலெக்ஷன்மா. இது ஷோரூமில் வாங்கினீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும்மா. நீங்கள் வந்து அங்கே ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட வந்து குறைஞ்சது ரெண்டு சாரீ மூணு சாரீ வாங்கிடலாமா. டெய்லி ஒன்று ஆஃபீஸ் யூஸ்க்கு டெய்லி ஒன்று கெட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப புஷ்ஷுன்னு பஃப்னுலாம் இருக்காதும்மா. இதை பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கள், சாரி பிரித்து கூட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மீட்ரு இருக்குது பார்த்துங்க. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே பிரித்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் வரும் பல்லு டிசைன்ஸ், இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் பல்லு டிசைனு. இது ப்ளவுஸ் டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஆறரை மீட்டருக்கு மேலே வரும்மா. உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டுமா, ஒன் சைடு தான்மா பிரிண்ட்டு, ஒன் சைடு பிளெயினாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் காஸ்ட்லியான சைடில் தான் இந்த மாதிரி வரும். இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் தெரியாது, நல்லா திக்காக இருக்கும். எவ்வளோ ஏஜ்டு பீப்புள்ஸாக இருந்தாலும் நீங்கள் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். கிரேப் சில்க் மாதிரி இருக்காது. இது வந்து செமி சில்க். இந்த பாருங்கள், ப்ளவுஸே ஒரு மீட்ரு. இதில் சின்ன மேஜர் டிஃபெக்ட் எதுனா வந்து இதை பாருங்கள், இந்த ப்ளவுஸில் வந்து ஸ்பேடு வருது. இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் எதுனா வரும். அதனால தான் இது எங்கள்கிட்ட த்ரீ ஃபிஃப்டிக்கு வருது. இங்கே பாருங்கள், ப்ளவுஸே ஒரு மீட்ரு இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறே முக்கால் மீட்ரு, ஆறரை மீட்ரு கணக்கு வச்சுங்க. உங்களுக்கு கம்பல்சரி ஆறரை மீட்ரு வரும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ் தான். எல்லாத்துலேயுமே சின்ன கோல்டன் ஜரி பார்டர் வருது. அது வந்து ஒரு சில சேரில் தெரியும், ஒரு சில சேரில் தெரியாது. எல்லாத்துலேயுமே சின்ன கோல்டன் ஜரி பார்டர் இருக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். நாளைக்கு நியூ இயர்லேருந்து புதுசாக நம்மள்ட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்காதவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வாங்குகிற சகோதரிகள் நமக்கு ரெகுலராக ஆர்டர் கொடுப்பீங்க, ரெகுலராக நமக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு தெரியும். புதுசாக பார்க்கக்கூடிய சகோதரிகள் கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் போடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நிறையா சகோதரர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் கேட்குறப்பெல்லாம் நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க பையனு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எயிட் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எட்டே முக்காலுக்குள்ளே போட்டுருவோம் வீடியோ. நீங்கள் பத்து மணி பதினோரு மணிக்கு கேட்டிங்கன்னா இருக்காதும்மா. உங்களுக்கு ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதனால தான் சோல்டுன்னு சொல்கிறது. இப்போ இந்த கலரில் பத்து பீஸ் இருக்குனாக்க சோல்டுன்னு சொல்ல மாட்டேன், பத்து பேருக்கு கொடுத்துருவேன். இதில் ஒரு பீஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு வீடியோ போட்டோன்னே ஆர்டர் போடுறவங்களுக்கு கொடுக்குறதுனால சோல்டுன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம வச்சுக்கிட்டே யாருக்குமே சோல்டுன்னு சொல்ல மாட்டோம்மா. பாருங்கள், அதனால் தயவுசெய்து பார்க்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க. நீங்கள் லேட்டாக போட்டிங்கனாலும் பரவாயில்ல போடுங்க, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே இடம் தான், சென்னை. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. பாருங்க, பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது இக்கத் டிசைன், பல்லு டிசைன். இந்த பாருங்க, பல்லு வந்து இக்கத் டிசைனு, இது ப்ளவுஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய சகோதரிகள் கீழே பார்டரோடு சேர்த்து எடுத்துருங்க. அந்த பாருங்க, எல்லா கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று டச்சப்பாக தான் வரும். ஏன்னா வந்து அந்த மாதிரி இது வந்து டிஜிட்டல் பிரிண்டில் வர்றது இந்த பேட்டர்னை அந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள், நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுத்தால் கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்காது உங்களுக்கு. அது டிஜிட்டல் பிரிண்டில் செமி சில்க் இது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே செமி சில்க்கு தான்மா. பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே நல்லா இருக்கு. பார்டரோட கோல்டன் ஜரி பார்டருமா இது. இதில் கூட பார்த்தீங்கன்னா பார்டர் கீழே வந்து சின்ன கோல்டு பார்டர் வரும். இங்கே பாருங்க, சின்ன கோல்டு பார்டர் வரும். இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா. பாருங்க, இந்த டிசைன்லாம் லாஸ்ட் டைம் பத்து பன்னெண்டு பீஸ் வந்துச்சு. ஒரே ஆளே பத்து பீஸ் எடுத்தாங்க இந்த டிசைனில். எல்லாம் ஒரே ஃபேமிலியாக கட்டுறதுக்காண்டி. இந்த வாட்டி ரெண்டு மூணு வந்திருக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த டிசைனும் லாஸ்ட் டைம் நிறையா வந்துச்சு. இதை பாருங்க, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இந்த பார்டர் தெரிகிற மாதிரி எடுங்க, அப்போ தான் டிசைன் கரெக்டாக அனுப்ப முடியும். இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான், ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான்மா. இது பாருங்க, இதை பாருங்க, இது வயலட் பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். சின்ன வீடியோ தான். இன்னைக்கு பார்த்தது எல்லாமே ஃபுல் சாரி. இதோட ரேட் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்மா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.